அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 2.
அழித்துப் பிறக்க ஒட்டா அயில் வேலன் கவியை அன்பால் எழுத்துப் பிழை அறக் கற்கின்றிலீர் எரி மூண்டது என்ன விழித்துப் புகை எழப் பொங்கு வெம் கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்கும் அன்றோ கவி கற்கின்றதே.
பொருளுரை. தீவினைகளை அழித்து, இவ்வுலகில் மீண்டும் பிறவி எடுக்காமல் பேரின்ப வீட்டை, அதாவது முக்தியை வழங்க வல்ல, கூர்மையான வேலினை தாங்கிய, திருமுருகப்பெருமானை புகழும் திருப்புகழ் பாடல்களை, இன்றே மெய்யன்புடன் எழுத்துப் பிழைகள் சிறிதும் இன்றி கற்றுக்கொள்ளாமல் ஓதாமல் இருக்கின்றீர்களே. நெருப்பு மூண்டு எரிவதைப் போல, கண்களை உருட்டிப் பார்த்து புகை எழுமாறு சீறுகின்ற, கொடிய யமன், வீசுகின்ற பாசக் கயிற்றினால் கழுத்திலே சுருக்கு போட்டு, உங்கள் உயிரைப் பற்றி இழுக்கின்ற அந்த நாளிலா, திருப்புகழ் பாடல்களைக் கற்பது இயலும்?
Kandar Alangaram, written by Saint Arunagirinatha, Song 2. Meaning, you are not learning or reciting now with ardent devotion, but without any spelling errors, the sacred Tirupugal, songs in praise of Tirumuruga Peruman, who has the sharp lance to annihilate the results of your past deeds and grant you the state of blissful mukti, so that you shall not be ever reborn in this world. Could you learn or recite the Tirupugal songs on that day, when the cruel Yemen rolls his eyes as if spewing up fire, snarls with smoke, swings the noose of death, places it around your neck, and tightens the knot?